Friends, welcome to Pondy Bee Kitchen. சொல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றத்தை தடுக்கிறதும் பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல் உருவாகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண் திருஷ்டியால் தான். இப்போ ஒரு விசேஷத்துக்கு போகிறோம், அங்கே உங்கள் புடவை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த புடவை கிழிஞ்சு போயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு தீப்பட்டு ஓட்டை அந்த மாதிரி ஆகிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கண் திருஷ்டி தான். இப்போது ஒரு வேலை நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னும் போது அந்த பிஸ்னஸ் நல்ல லாபம் வருது, ஆ சூப்பராக இருக்குது அவன் பிஸ்னஸ் பண்ணுறான் அப்படின்னு யாருன்னா சொல்கிறாங்கன்னா அதுவும் திருஷ்டி தான். நல்ல லாபம் கிடைச்சிட்டு இருந்த நம்மளோட தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நஷ்டம் வர்றதுக்கு இந்த கண் திருஷ்டியும் ஒரு காரணமாகும். இப்போ ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க கிட்ட போயிட்டு நம்மளை பற்றியே சொல்லுவாங்க, நம்மளை பற்றி பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்குள்ளேயே நம்மளை பற்றி யோசிப்பாங்க, ஐயோ இவன் நல்லா இருக்காளே அப்படி இப்படின்னு சொல்லி. இதுவும் ஒரு கண் திருஷ்டி தான். இப்போ நம்ம வீட்டில் எந்த நேரத்தில் கண் திருஷ்டி கழிக்கிறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் உச்சி வேளையின் போது வீட்டில் திருஷ்டி கழிக்க வேண்டும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணிக்கு திருஷ்டி கழிக்கலாம். வீட்டின் அனைத்து பகுதிகளையும் வேப்பிலை கொண்டு மஞ்சள் நீர் தெளிக்க வேண்டும். வேப்பிலை மிகச்சிறந்த கிருமி நாசினியாகும். ஆகாச கருடன் கிழங்கு வாங்கி அதில் மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைத்து கருப்பு கம்பளி கயிற்றில் கட்டி வீட்டின் வாசலில் தொங்க விடுவது உண்டு. பல நச்சுக்களை அகற்றும் தன்மை மஞ்சளுக்கு உண்டு. வளர்பிறையில் வரும் செவ்வாய், சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் கடற்கரைக்கு சென்று கடல் நீரை எடுத்து வந்து அதில் மஞ்சள் பொடியை கலந்து கடை, அலுவலகம், வீடு ஆகிய இடங்களில் தெளிக்கலாம். அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி போன்ற நாட்களில் காலை மாலை இருவேளை சாம்பிராணி பொடியுடன் கருவேலம்பட்டை பொடி, வெண்கடுகுத்தூள் ஆகியவற்றை கலந்து வீடு, கடை, அலுவலகம் தூப தீபம் புகை காட்ட திருஷ்டியும் தீய சக்திகளும் வெளியேறும் என்பது நம்பிக்கை. பசுவின் பாத மண்ணுக்கு திருஷ்டியை போக்கும் சக்தி அதிகம் உண்டு. வீட்டில் ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது பசுவை இல்லத்திற்கு அழைத்து வந்து கோபூஜை செய்வதால் அந்த இல்லத்தில் இருக்கும் கிரக தோஷங்கள், பீடைகள் அனைத்தும் விலகும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீடு, அலுவலகம் அல்லது கடைகளுக்கு இரண்டு எலுமிச்சை பழம் வாங்கி ஒவ்வொன்றையும் இரண்டு துண்டாக நறுக்கி அதில் குங்குமம் தடவி நிலை கதவு அருகில் கீழே வைத்து விடவும். வெள்ளிக்கிழமை அன்று வத்தல், மிளகு, உப்பு போன்றவற்றை கொண்டு தலையை சுற்றி வீடு, அலுவலகம், கடை முன்பாக வைத்து எரித்து விடுவதால் தோஷங்கள், பீடைகள் விலகும். வீட்டு வாசப்படிக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை வெள்ளை துணியில் சுற்றி அதன் மேலே பதினோரு மிளகாய் வத்தல் அல்லது பச்சை மிளகாய் கொண்டு கட்டி தொங்க விடுவது சிறந்த திருஷ்டி பரிகாரமாகும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று திருஷ்டி பூசணி சுற்றி போடுவது நல்லது. அப்படி இல்லை இதெல்லாம் எங்களால் செய்ய முடியல அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சூடம் வந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா கற்பூரம், அதை வந்து சுற்றி போடலாம். அப்படி இல்லைன்னா உப்பு கரைச்சி விடலாம். ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.